இது நலன் சார்ந்தது என்று சொல்ற நேரத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட முடியும். ஏன் இதை சஹாபாக்கள் செய்யல, ஏன் தாபீன்கள் செய்யல, அந்த சலஃபு சாலிஹீன் என்று சொல்ற அந்த முதல் பரம்பரையினர் ஏன் இந்த விஷயத்தை செய்யல? அன்றைய நாளில் இது ஒரு நலனாக அவர்களுக்கு இருக்கவில்லை. இதை விட முக்கியமான விடயங்கள் தான் அவர்களுக்கு அன்றைய நாள் நலனாக இருந்திருக்கு. அப்ப அந்த நலனை முற்படுத்த வேண்டும் என்று சொல்றது தான் அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, என்னண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார் என்று சொல்ற அந்த செய்தி பரவியதோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் வஃபாத்தானார் என்று சொல்லி யார் சொல்றாங்களோ அவரோட கழுத்தை நான் வெட்டுவேன் என்று சொல்லி ஒரு வாள் எடுத்துக்கொண்டு அவர் கோமா சுற்றி திரிஞ்சார். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்துல முன்னுக்கு வந்து அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கப்படுத்துறார். என்னது? யார் முஹம்மதை வணங்கினாரோ முஹம்மத் இறந்து விட்டார், யார் அல்லாஹ் வணங்குகின்றாரோ அல்லாஹ் உயிரோடு இருக்கின்றான், அவன் இன்றைக்கும் மரணிக்க மாட்டான். இந்த தெளிவை வழங்கினத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாரு என்னன்னா, முதல் தடவை நான் கேட்கிற மாதிரி எனக்கு இருந்தது இந்த விஷயம். அப்போ இங்க இருக்கின்ற முக்கியமான இஷ்யூ என்னன்னா, அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் இடையிலான அந்த உறவு என்ன, அல் குர்ஆனினுடைய இடம் எது, சுன்னாவினுடைய இடம் எது என்று சொல்றத சரிவர புரிஞ்சு கொள்றதுல இன்னும் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு இடம் ஒன்று அங்கு இருந்திருக்கிறது. இன்னொரு தருணத்துல சுன்னாவை ஒன்று திரட்ட வேண்டும் என்று சொல்ற அந்த கருத்து மேலோங்கியது. அல் குர்ஆனை விடவும் சுன்னாவுக்கு கூடுதலான முக்கியத்துவத்தை மக்கள் கொடுத்துருவார்களோ என்று சொல்ற ஒரு அச்சத்தினால தான் அந்த விஷயத்தை நான் கைவிட்டேன். இந்த காலப்பகுதியில அவர்களுடைய மஸ்லஹத் எதுவாக இருந்தது, அப்ப அவங்களோட ஃபோக்கஸ் கூட இருந்தது உண்மையிலே எதுலண்டா, இந்த குர்ஆனுக்குரிய அந்த இடம் சரியாக கொடுக்கப்படணும், சுன்னாவுக்குரிய அந்த இடம் சரியாக கொடுக்கப்படணும். அப்ப அந்த வகையில குர்ஆனை ஒன்று திரட்டுறதுல சஹாபாக்கள் எல்லாரும் ஒருமித்த கருத்துக்கு வந்தார்கள். சுன்னாவை ஒன்று திரட்டுறதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாமதப்படுத்தினார். அப்ப அந்த நேரத்தினுடைய நலன் என்று சொல்வது ரசூலுல்லாவினுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுதல், அதனூடாக ஒரு நலனை கொண்டு வருதல் என்பதை விடவும் வேறு நலன்கள் அவங்களுக்கு முக்கியமானதாக இருந்தது. அப்ப அதற்கு அப்பால் நிறைய யுத்தங்கள், அப்படி அந்த சமூகத்தை ஓர்முகப்படுத்துதல், அதனுடைய ஸ்திரத்தன்மையை பாதுகாத்தல் என்று சொல்ற நலன்கள் அவங்களுக்கு முதல் நிலைப்படுத்தப்பட்ட நலன்களாக இருந்தன. சில வேளை நான் யோசிக்கிறேன் என்னண்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல யாரேனும் ஒரு சஹாபியோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை இப்படி நினைவு கூறுவதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தால் சில வேளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுத்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுன்னாவை ஒன்று திரட்டுதலையே அவர் கொஞ்சம் தாமதப்படு, அதை இப்ப செய்யக்கூடாது என்று யோசிச்சார். அப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்தால் கண்டிப்பாக அவர் அதை தடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அதை விட முக்கியமான வேறு நலன்கள் அவங்களுக்கு இருந்தன.